பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கு இந்த இடம்? அழகா இருக்குதா? ஒரு கடல், கடலை ஒட்டி இருக்கிற பெரிய சிட்டியினுடைய ஒரு பகுதி இது. நான் சொன்ன மாதிரி மலேசியாவில் சாரவாக் என்கிற மாநிலத்தினுடைய மிரி என்கிற ஒரு பட்டணம். அந்த பட்டணத்துல இந்த மாதிரி ஒரு அழகான இடம் இருக்கிறது. கடற்கரை ஒட்டி அமைந்திருக்கிற ஒரு அழகான பட்டணம், மலைப்பகுதி. அந்த மலைப்பகுதியில் நின்று கொண்டுதான் உங்களோடு நான் பேசுகிறேன். சரி, இன்றைக்கு ஆண்டவர் எனக்கு என்ன வார்த்தை வைத்திருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனால் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரினால் நிரப்பப்படும். யோசபாத் என்கிற யூதா ராஜா வந்து யுத்தத்திற்கு போகிறார். 2 ராஜாக்கள் சேர்ந்து யுத்தம் பண்ண போகும்போது திடீர்னு வனாந்தரத்துல தண்ணீர் இல்லாம கஷ்டப்படுகிறாங்க. இராணுவம், அதனுடைய குதிரைகள் இருக்கும், மிருக ஜீவன்கள் இருக்கும், எல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஆனா தண்ணி இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. ஒரு பெரிய இராணுவத்துக்கே தண்ணி இல்லைன்னா தண்ணீர் தாகத்துல சோர்ந்து போவாங்க, பலவீனப்பட்டுருவாங்க. இன்னும் நாட்கள் செல்லும்போது மரணங்கள் ஏற்பட்டு விடும். அந்த மாதிரி ஒரு நெருக்கமான சூழ்நிலை. இந்த யோசபாத்து தேவனை விசுவாசிக்கிற மனிதராக இருந்ததுனால கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? இந்த ஆபத்துல எங்களுக்கு என்ன நடக்கும்? இந்த மாதிரி ஆபத்தில் அகப்பட்டு கொண்டிருக்கிறோமே, எப்படி உயிர் போகிற சூழ்நிலை அல்லவா என்று சொல்லி ஒரு கர்த்தருடைய தீர்க்கதரிசி அணுகுகிறார். அப்ப ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி கேட்கும்படி அவர் வேண்டிக் கொண்ட போது கர்த்தர் ஜெபத்தை கேட்டு பதில் கொடுக்கிறார். இந்த பள்ளத்தாக்கு எங்கும் நீங்கள் வாய்க்கால்களை வெட்டுங்க. வாய்க்கால்களை தண்ணி வந்து சேரணும்னா அதை கட்டி நிக்கணும்ல, வாய்க்காலை வெட்டுங்க. ஏன்னா பெருங்கூட்ட இராணுவ வாய்க்காலை வெட்டுங்க. நீங்க காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் காண மாட்டீங்க, பள்ளத்தாக்கு தண்ணீரினால் நிரப்பப்படும் என்பதாய் ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது. அது எப்படிங்க? இது வனாந்தரம், அங்கே தண்ணி வர்றதுக்கு வழி கிடையாது. இப்ப மழை காலமும் இல்லை, காற்றும் இல்லை, மழை வருகிற சூழ்நிலை இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, சூழ்நிலையெல்லாம் பார்க்காதங்க, நான் சொல்றேன் வாய்க்காலை மட்டும் வெட்டுங்க. காற்றையும் நீங்க பார்க்க மாட்டீங்க, மழையும் பார்க்க மாட்டீங்க. உங்களுக்கு தேவை தண்ணீர் தானே, தண்ணீர் வரும். அது எப்படி வரும்? அதுதான் இயற்கைக்கு மேற்பட்ட காரியத்தை செய்கிறவர் தான் ஆண்டவர். உங்க வாழ்க்கையில கூட ஆண்டவர் சொல்றார், மகனே மகளே, வாய்க்காலை வெட்டு. உனக்கு என்ன வேணும்? ஜெபம், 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 ஜெபம். நீ வாய்க்காலை வெட்டு. எனக்கு இது வேணும், அது வேணும், இந்த நடக்கணும், இந்த காரியத்தை செய்யணும். வாய்க்காலை வெட்டு, முழங்கால் படியிடு, ஜெபம் பண்ணுங்க. அதுதான் வாய்க்காலை வெட்டுவது. இந்த காரியத்துல இந்த அற்புதம் நடக்கணும், இந்த காரியத்துல எங்களுக்கு உதவி செய்யணும், ஆவிக்குரிய வாழ்க்கையில இது வேணும், ஊழியத்துல இது வேணும். வாய்க்காலை வெட்டுங்க, ஜெபம் பண்ணுவது.
சோம்பேறிகளுக்கு ஆண்டவர் உதவி செய்ய மாட்டார். நீ ஒண்ணும் பண்ணாத, நானே கொண்டு தண்ணி தந்துறேன்னு இல்லை. நீ செய்ய வேண்டியதை செய், நான் செய்ய வேண்டியதை நான் செய்கிறேன். உன் வேலை வாய்க்கால வெட்ட வேண்டியது, தண்ணி கொண்டு வர வேண்டியது என் வேலை. ராத்திரியோட ராத்திரியா தண்ணீரால் ஆண்டவர் நிரப்பி விட்டார். இது எங்கிருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு, யாருக்கும் தெரியாது. அதான் பரலோகத்தின் தேவனுடைய மகிமை, வல்லமை. உங்க வாழ்க்கையில கூட இது எப்படி நடந்தது என்று ஆச்சரியப்படும்படியான காரியத்தை தேவன் நடத்துவார். இது நடக்க முடியாதே, ஆனா நடந்திருக்கிறது, அது கர்த்தரால் ஆயிற்று என்று ஆண்டவரை துதிக்க போறீங்க. இந்த மாதத்தின் இந்த கடைசி நாள்ல வந்திருக்கிறீங்கல்ல, விசுவாசத்தோட சொல்லுங்க, ஆண்டவரே நான் வாய்க்காலை வெட்டுகிறேன். முழங்கால் படியிடுங்க, ஜெபம் பண்ணுங்க, குடும்பமா ஜெபிங்க. இந்தந்த காரியத்துல எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. ஜெபம் என்கிற வாய்க்காலை வெட்டுங்க. ஜெபத்துல வாய்க்காலை வெட்ட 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 உங்களுடைய விசுவாசம் பலனடையும். ஆண்டவர் அதை நிரம்ப பண்ணுவார். நீங்க ஜெபிக்கிற காரியத்துல எல்லாம் அற்புதம் நடக்கும். காரியத்தை வாய்க்க பண்ணுவார். தேவைகள் சந்திக்கப்படும், குறைவுகள் நிறைவாக்கப்படும். நடக்க வழியே இல்லையே, வழி இல்லாத இடத்துல வழி உண்டாக்குறவர் தான் கர்த்தர். முடியாததை முடிய செய்கிறவர் தான் கர்த்தர். கர்த்தரால் அதை முடியும். நீங்க விசுவாசிங்க. இப்ப ஜெபிக்கிறீங்களா? ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், காற்றையும் காண மாட்டேன், மழையும் காண மாட்டேன், ஆனா நீ தண்ணீரானால் நிரப்புவீர். நீர் வல்லமுள்ள தேவன், நான் விசுவாசிக்கிறேன். என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட அற்புதத்தை செய்வீர். நான் வாய்க்காலை வெட்டுகிறேன், ஜெபிக்கிறேன் அப்படின்னு அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே எங்க வாழ்க்கையில நீர் அற்புதங்களை செய்கிற தேவன், முடியாததை முடிய செய்கிற தேவன். இந்த மகளுக்கு, இந்த மகனுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதம் தேவை. காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் காண மாட்டீங்க, தண்ணீரினால் பள்ளத்தாக்கு நிரப்பப்படும் சொன்னீங்க. இயற்கைக்கு மேற்பட்ட ஒரு அற்புதத்தை இன்றைக்கு இந்த மகளுக்கு செய்யும், இந்த மகனுக்கு செய்யும். ஒரு அற்புதத்தை காணட்டும். நீர் சர்வ வல்லமுள்ள தேவன் என்பதை விளங்க பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.